12 ராசி லக்னக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் எந்திரங்கள். சரிங்களா? அதிர்ஷ்டம் தரும் எந்திரங்கள். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த உங்களுக்குன்னு இந்த ராசிக்குன்னு உண்டான பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? இப்ப நான் சொல்ற எந்திரங்களை பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், பெரிய பிரச்சனையிலேருந்து உங்களை காப்பாத்தி விடும். சரிங்களா? பெருசா வர பிரச்சனை சிறுசா போயிடும். ஓகேங்களா? இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நிறைய அடுத்தது வந்து என்ன சொல்றது, கிழமைக்குண்டான பிரபஞ்ச எண்கள்னு ஒரு டாபிக் இருக்கு. காரிய சித்தி யந்திரம் இருக்கு, வியாபார வளர்ச்சிக்கு உண்டானது இருக்குது. அடுத்து வேற கிளாஸ் வேற இருக்குது எனக்கு. 12 ராசி லக்னத்துக்கு அதிர்ஷ்டம் தரும் எந்திரங்கள். மேஷம். சரிங்களா? இப்ப கால்ஸ் வந்துட்டே இருக்குங்க. வீடியோ பாக்குறவங்க எனக்கு வந்து பாருங்க வந்துட்டே இருக்குது. வகுப்புல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னோட இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்க. 9742956480. இப்போ யாராவது புதுசா பாக்குற என்ன கிளாஸ்னா குறியீடு சம்பந்தமான வகுப்பு, எந்தெந்த குறியீடுகளை பயன்படுத்தி நம்ம வெற்றி அடையலாம் அப்படிங்கிற வகுப்பு, குறியீடு வகுப்பு. அதனால கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதுல வாட்ஸ்அப்ல வாங்க, வகுப்புல ஜாயின் பண்ணணும்னு மெசேஜ் போடுங்க. அப்படி இல்லைன்னா கம்யூனிட்டி போஸ்ட்ல உங்களுக்கு லிங்க் இருக்கும், அந்த லிங்க்குள்ள வாங்க. ஏன்னா ஃபோன் கால் வந்துட்டே இருக்கு, என்னால் அட்டன் பண்ண முடியாது. இப்போ நான் லைவ்ல பேசிட்டு இருக்கேன், நான் எப்படி அட்டன் பண்றது? ஓகேங்களா? அதனால லிங்க்ல வந்துருங்க. ஓகேங்களா? நாங்கள் வந்து நீங்கள் ஜிபே பே பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் உங்களை ஆட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அடுத்தது மேஷம், மேச ராசி லக்னக்காரங்களுக்கு சண்முக யந்திரம். சரிங்களா? சண்முக யந்திரம். இப்ப சண்முக யந்திரம் எங்கெங்க கிடைக்கும்? பெரிய பூஜா கடையில எல்லாம் கண்டிப்பா கிடைக்கும். ஓகேங்களா? அதை வாங்கி நம்ம என்ன பண்ணலாம், அதையும் சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணி நீங்க வந்து உங்களோட பூஜை அறையில வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒண்ணு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், லக்கையும் கொடுக்கும், பெரிய பிரச்சனையில இருந்து உங்களை காப்பாத்தி விடும். ஓகேங்களா? அடுத்தது ரிஷபம், மகாலட்சுமி யந்திரம். மகாலட்சுமி யந்திரம் ரிஷபம். மிதுனம் தன ஆகர்ஷ்ண யந்திரம். ரிஷபம் வந்து பார்த்துட்டீங்க, மிதுனம் வந்து பார்த்துட்டீங்கன்னா மிதுனம் தன ஆகர்ஷ்ண யந்திரம். அடுத்தது கடகம், ஸ்ரீ துர்கா யந்திரம். ஸ்ரீ துர்கா யந்திரம்.
சிம்மம் சிதம்பர சக்கரம், பஞ்சாட்சர சக்கரங்க அது. சரிங்களா? சிதம்பர சக்கரம். அடுத்தது கன்னி சுதர்சன யந்திரம், சுதர்சன யந்திரம். துலாம் சூலினி யந்திரம், சூலினி யந்திரம். இது எல்லாமே கிடைக்குங்க. பூஜா கடையில கிடைக்காத பொருளெல்லாம் நான் சொல்லலை, எல்லாமே கிடைக்கும். பெரிய பூஜை கடை, பூஜா ஸ்டோர்ல போய் கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது விருச்சிகம். விருச்சிகத்துக்கு வந்து நவகிரக யந்திரம், நவகிரக யந்திரம், அஷ்டலக்ஷ்மி யந்திரம். ரெண்டு யந்திரம் எது வேணா வச்சுக்கலாம். நவகிரக யந்திரம், அஷ்டலக்ஷ்மி யந்திரம். அதுக்கு அடுத்தது தனுசு. தனுசு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஸ்ரீ யந்திரம், ஸ்ரீ யந்திரம். மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஸ்ரீ பைரவ யந்திரம், ஸ்ரீ பைரவ யந்திரம். அடுத்து கும்பத்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா கணபதி யந்திரம், கும்பத்துக்கு கணபதி யந்திரம். மீனத்துக்கு ஸ்ரீ குபேர தன ஆகர்ஷ்ண யந்திரம், மீனத்துக்கு ஸ்ரீ குபேர தன ஆகர்ஷ்ண யந்திரம். ஓகேவா? எல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா? புரிஞ்சுதா? பாரு தம்பி, ஏதாவது கமெண்ட் போட்டிருக்காங்களா? என்ன
கமெண்ட் இப்போதைக்கு எஸ்எஸ்டி துரை கடகம் ராசி 7/7/1997.
அது டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்காங்களா? ஓகே ஓகே ஓகே, சரிங்க.
ஆமாம்.
அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா கட் பண்ணிட்டியா?
ஆ.